Welcome P T N cinema. Pongal என்றாலே ஸ்பெஷல் தானே. பொங்கல் தினத்தன்று வெளிவந்த நமது கேப்டன் விஜயகாந்த் புரட்சி கலைஞர் படங்கள் என்னென்ன படங்கள் எந்தெந்த வருடங்கள் வெளியிடப்பட்டது, எந்தெந்த படங்கள் வெற்றி தோல்வி என்று பார்க்கலாம் வாருங்கள். அதற்கும் நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் இது பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முதலாவதாக கேப்டன் நடித்த மதுரை சூரன். இந்த படத்தை இயக்கியவர் எம் ஆர் விஜயசந்திரன் இயக்கியுள்ளார். இந்த படம் பதினாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் வருடம் வெளிவந்தது. இரண்டாவதாக அதே வருடம் மெட்ராஸ் வாத்தியார். இந்த படத்தை விஜயபாஸ்கர் இயக்கியுள்ளார். இந்த படம் பதினாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் வருடம் இந்த படமும் வெளிவந்தது. மூன்றாவதாக அலையோசை. இந்த படத்தை இயக்கியவர் முருகை ரவி அவர்கள் இந்த படத்தை இயக்கியுள்ளார். இந்த படத்தில் கேப்டன் நளினி போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த படம் பதினாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாம் வருடம் வெளிவந்தது. நான்காவதாக கரிமேடு கருவாயன். இந்த படத்தை இயக்கியவர் ராமநாராயணன் இயக்கியுள்ளார். இந்த படம் கேப்டன் விஜயகாந்த், நளினி போன்றோர் நடித்திருப்பார்கள். பதினாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறாம் வருடம் இந்த படம் வெளிவந்தது. ஐந்தாவதாக சிறப்பறவை. இந்த படத்தை இயக்கியவர் மனோபாலா. இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், ராதிகா போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த படம் பதினாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் வருடம் வெளிவந்தது. ஆறாவது காலையும் நீயே மாலையும் நீயே. இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த், பிரபு போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். மனோபாலா அவர்கள் இந்த படத்தை இயக்கியுள்ளார். இந்த படம் பதினாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டாம் வருடம் இந்த படம் வெளிவந்தது. ஏழாவது புலன் விசாரணை. இந்த படத்தை இயக்கியவர் ஆர் கே செல்வமணி. இந்த படத்தில் கேப்டன் சரத்குமார் போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த படம் பதினாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் வருடம் வெளிவந்தது. எட்டாவதாக சின்ன கவுண்டர். இந்த படத்தை இயக்கியவர் ஆர் உதயகுமார் அவர்கள். இந்த படத்தில் கேப்டன் சுகன்யா போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த படம் பதினஞ்சு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் வருடம் வெளிவந்தது. ஒன்பதாவதாக கோயில் காளை. இந்த படத்தை இயக்கியவர் கங்கை அமரன். இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த் போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த படம் பதினாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் வருடம் வெளிவந்தது. பத்தாவதாக சேதுபதி ஐபிஎஸ். இந்த படத்தை இயக்கியவர் பி வாசு. இந்த படத்தில் கேப்டன் மீனா போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்த ஒரு படம். பதினாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் வருடம் வெளிவந்தது. பதினொன்றாவதாக கருப்பு நிலா. இந்த படத்தை அரவிந்த் ராஜ் அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த படம் கேப்டன் விஜயகாந்த், குஷ்பு போன்ற பலர் நடித்திருப்பார். சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு படம். இந்த படம் பதினஞ்சு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சாம் வருடம் இந்த படம் வெளிவந்தது.
பனிரெண்டாவதாக தாயகம். இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த், நெப்போலியன், அருண் பாண்டியன் போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த படத்தை ரமேஷ் அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த படம் பதினஞ்சு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் வருடம் வெளிவந்தது. பதிமூணாவதாக தர்ம சக்கரம். இந்த படத்தை கே எஸ் ரவிக்குமார் அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், ரம்பா போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். பதினாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் வருடம் வெளிவந்தது. இந்த படம் அந்த அளவுக்கு ஓடலை. பதினாலாவதாக உளவுத்துறை. இந்த படத்தை எல் ரமேஷ் செல்வம் அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த், மீனா போன்றோர் பலர் நடித்திருப்பார். சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த படம். பதினாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் வருடம் வெளிவந்தது. பதினைந்தாவதாக வானத்தை போல. இந்த படத்தை விக்ரமன் இயக்கியுள்ளார். இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இரண்டு வேடத்தில் நடித்திருப்பார். மீனா போன்றோர் பலர் நடித்திருப்பார். சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த படம். பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரம் வருடம் இந்த படம் வெளிவந்தது. பதினாறாவதாக வாஞ்சிநாதன். இந்த படத்தை இயக்கியவர் சாச்சி கைலாஸ் அவர் இயக்கியுள்ளார். இந்த படம் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்தது. கேப்டன் ரம்யாகிருஷ்ணன் போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த படம் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்றாம் வருடம் இந்த படம் வெளிவந்தது. பிளாக் பஸ்டர் படம். பதினேழாவதாக சொக்க தங்கம். இந்த படத்தை கே பாக்கியராஜ் அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த படம் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி மூணாம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், சௌந்தர்யா போன்ற பலர் நடித்திருப்பார்கள். குடும்ப படம், சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. பதினெட்டாவதாக எங்கள் அண்ணா. இந்த படத்தை இயக்கியவர் ஏ சித்திக் இயக்கியுள்ளார். இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த், பிரபுதேவா போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த படம் பதினாலு ஒன்று இரண்டாயிரத்தி நாலாம் வருடம் வெளிவந்தது. போன்ற பதினெட்டு படங்களில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பொங்கல்கள் பொங்கல் தினத்தன்று வெளிவந்த கேப்டன் விஜயகாந்த் படங்கள் எந்த ஒரு படங்களுமே தோல்வி கிடையாது. தர்ம சக்கரம் தான் அந்த அளவுக்கு போல. விஜயகாந்த் படங்கள் யாருக்கும் நஷ்டத்தை ஏற்படுத்தாது. ப்ரொடியூசரை பொறுத்த வரைக்கும் வெற்றி தான் எல்லா படத்திற்குமே. போட்ட லாபத்தை அப்படியே எடுத்துருவாங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பொங்கல் தினத்தன்று நடித்த படங்களை அனைத்தையும் பார்த்தோம். இதுபோல வீடியோவுகளை பார்ப்பதற்கு சேனல்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை இது பண்ணுங்கள். கேப்டனை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிந்து கொள்ளலாம். Okay friends, next.